நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வருண் பக்கீர்சுவாமி. நம்ம பக்தி டாக்ல ஆன்மீகம், அறிவியல், சத்தான உணவுகள், சித்த மருத்துவம், யோகம், இப்படி பல நல்ல விஷயங்களை சொல்லிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சத்தான உணவுகள் அப்படிங்கிற தலைப்புல கீரை வகைகளை பத்தி பார்க்க போறோம். கீரை அப்படிங்கிறது மனிதனுக்கு ஒரு முக்கியமான உணவுன்னே சொல்லலாம். ஏன்னா அது ஏழைகளும் சாப்பிடலாம், பணக்காரங்களும் சாப்பிடலாம். ஏழைகளுக்கு குறைந்த விலையில் நிறைந்த சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு சொன்னா அது கீரையை சொல்லலாம். மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அரிசி உணவுகளை குறைச்சிக்கிட்டு காய்கறிகள், பழங்கள், தினம் ஒரு கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இப்படி கீரைகள் எத்தனையோ வகைகள் இருக்குது. தினமும் ஒரு கீரை எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு கீரையில ஒரு சத்து இருக்கும். அது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்தவுடன் இனி உணவுகள்ல தினமும் ஒரு கீரை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில நோயற்ற வாழ்வா வாழணும்னு இந்த நிகழ்ச்சி மூலம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.